It is indeed a great loss for us. We miss dear Bishop Dayanadhan. He has been a great support to us and our family and our ministry. Even from the 80s, he has been a strong pillar for us. He always is so concerned about us in every situation, and he calls and checks up on my father even after my grandfather passed away. He had been a wonderful support. So we miss him dearly. And the only thing that I can say is that according to 2 Corinthians 1, may the God of all comfort comfort us even during this time. And we have no words, but I just want to sing a small song which will carry us through during this time. And our only hope is that we get to see him again when we meet him in heaven. கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடு உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடு உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார்.
எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்கு அளிப்பார். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்கு அளிப்பார். அவரும் வெளிச்சம் ரட்சிப்புமானதால் தாமதமின்றி நீ வந்திடுவார். அவரும் வெளிச்சம் ரட்சிப்புமானதால் தாமதமின்றி நீ வந்திடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். அவர் என்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். அவர் என்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். May the God who comforts us comfort Brother Isaac Daniel's family and Rachel, Blisson and Addie. We pray that God will be with you and console you. God bless.
Thank you. இப்பொழுதும் நம்முடைய அன்பு தாயார் திருமதி Stella Dhinakaran அவர்கள் தன்னுடைய இரங்கல் உரையை தெரிவிக்கும்படி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் யாவரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அருமையான தகப்பனை, உடைய மகனை ஆண்டவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசி வரை ஆண்டவர் தன்னால் இயன்றவரை ஊழியத்தை செய்ய உடைய பிள்ளைக்கு பலன் கொடுத்தீர். எவ்வளவு அலைச்சல், எங்கெல்லாம் ஓடி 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 உழைத்த ஒரு மகனப்பா. இன்றைக்கு இளைப்பாறுதலை கொடுத்ததற்காக எமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் தாமே கொடுத்த சபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய வீட்டிலே எங்களுக்கு ஒரு அருமை தம்பியாக கொடுத்தீர். ஏறக்குறைய 50 வருஷம் எங்களுடைய ஊழியத்திலே ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருந்து ஆறுதல் சொல்ல எங்களுக்கு அன்பு தம்பியாக கொடுத்தீர். அதற்காக உங்கள் ஸ்தோத்திரம்ப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே குடும்பத்துக்காக உடைய மக சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே சந்திரா சிஸ்டரை ஆசீர்வதியும், நல்ல சுகத்தை தந்து ஆண்டவரே அவள் தொடர்ந்து தம்பி பாஸ்டர் Bishop Dayanadhan செய்த ஊழியத்திலே அவர்களும் ஆண்டவரை உழைக்க உடைய கிருபையினால் அவர்களை நல்ல சுகத்தோடு காத்துக்கொள்ளும். அப்படியே அருமையான மூத்த மகளையும் மருமகனையும் சபையையும் ஆசீர்வதியும் சுவாமி. பிள்ளைகள் செய்கிற பயபக்தியோடு தொடர்ந்து செயல்படுத்தி வருகிற அந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து ஆண்டவரே கர்த்தர் கூடவே இருப்பீராக. ஒரு தகப்பனாக கூட இருப்பீராக, ஆறுதலின் தேவனாக கூட இருப்பீராக. ஆண்டவரே தொடர்ந்து இந்த சபை பலுகி பெருகட்டும் அப்பா. அநேக மக்கள் வந்து ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளட்டும். இப்படி அடியான் உழைத்த உழைப்பு அங்காங்கு ஓடி ஓடி செய்த ஊழியங்களெல்லாம் நீர் கணக்கில் எழுதி வைத்திருக்கிறீர். அது நிமித்தம் இந்த குடும்பத்தை பொறுப்பெடுத்துக்கொள்ளும். விசேஷமாக அந்த சபையும் மகளையும் மகனையும் பொறுப்பெடுத்துக்கொள்ளும். அப்படியே ரேச்சலுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ரேச்சலையும் அவருடைய கணவரையும் ஆசீர்வதித்து ஏற்ற சமயம் கொண்டு வரோம். ஆண்டவரே அவளையும் தைரியப்படுத்தும். இவ்வளோ அன்போடு தகப்பனை நேசித்த மகளப்பா. ஆகவே அவளுக்கு ஆறுதலை தந்து நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே சபை மக்கள் ஒவ்வொருவரையும் நினைத்தருளும். ஊழியர்கள் அவர்களோடு சேர்ந்து ஊழியர்கள் எவ்வளோ ஊழியம் செய்து வந்திருப்பார்கள், அவர்களையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து உடைய மகனுக்கு நீர் இளைப்பாறுதலை கொடுத்து சந்தோஷமாக உம்முடைய சமூகத்திலே வைத்திருக்கிறீர். ஆண்டவரே இந்த குடும்பத்தை முழுவதுமாய் சபையை முழுவதுமாய் உம்முடைய பொறுப்பில் ஒப்படைக்கிறோம் சுவாமி. நாங்கள் யாவரும் ஒருமனப்பட்டு ஆண்டவரே இந்த சபை பலுகி பெருகட்டும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். உடைய அடியான் என்னென்ன விருப்பத்தோடு இந்த சபையை கட்டி எழுப்பினாரோ இந்த காரியங்கள் எல்லாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான அளவில் ஆசீர்வதிக்கப்படட்டும். தகப்பனை முழு மனதோடு ஜெபிக்கிறோம், ஒப்படைக்கிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். தொடர்ந்து பிள்ளைகளை வழி நடத்தும். உம்முடைய பிரசன்னம் யாவற்றையும் நீர் தாமே செய்து நல்ல இளைப்பாறுதல் கொடுத்து ஆண்டவரே எல்லாம் ஆசீர்வாதமாய் நடக்க கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.